இது என்னன்னு பாரு. ஏற்கனவே இந்த நிறுவனத்துல போய் நாங்க கடிதம் கொடுத்தோம் பாரு. முதல்ல என்ன எழுதியிருக்கு பாரு, சக்தி மசாலா. இந்த முதலாளி தமிழர், tamil எங்க வச்சிருக்காரு பாரு, சில்லி பவுடர், அதுக்கப்புறம் இந்தி ஏதோ விளங்காத வெங்காயத்துல ஒண்ணு எழுதியிருக்கு, கீழே மிளகா மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கன்னடத்துல எழுதியிருக்கு, கன்னடத்துல எழுதியிருக்கு பாத்துக்க. அவர் என்ன நினைக்கிற, பல தடவை நாங்க கொடுத்து அது மதிக்கல. ஏன் என்ன பண்ணி போடுவான் seeman, என்ன என்ன பண்ணி போடுவான் seeman. இதை எப்படி நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க? எப்படி இது மிளகாய் தூள்னு முதல்ல எழுதுனா அது எல்லாம் கெட்டு போயிருமா? தமிழன் காசு வேணும், tamil வேணாமா? உலகத்தில் எந்த மொழிக்காரன் தன் தாய்மொழியை இழிவுபடுத்துவான்? எந்த மொழிக்காரன்? நீ பீகார்ல, குஜராத்ல, ராஜஸ்தான்ல சொல்லுங்க, இது மேற்கு வங்கத்துல அல்லது கர்நாடகால, ஆந்திரால, கேரளால இப்படி நீங்க எழுதிட முடியுமா? எழுதிட முடியுமா? அவன் மாநிலத்துக்காரன் முதல்ல இங்கிலீஷ்ல எழுதி, இந்தியில எழுதி, பிறகு மலையாளத்துல அல்லது கன்னடத்துல, தெலுங்குல எழுதுவாரா? எழுதுவாரா? வானூர்தியில் ஏறினா இந்தி, பெங்காலி, அப்புறம் போஜ்புரி எல்லாம் அறிவிப்பான். அந்த பணிப்பெண் சொல்லுவாங்க இந்தி, இங்கிலீஷ், போஜ்புரி அப்படின்னு. தமிழ்ல மட்டும் வராது. எப்படி இருக்கு? ஆனா சிங்கப்பூர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வா, தமிழ்ல அறிவிப்பான். மலேசியால இருந்து வா, தமிழ்ல அறிவிப்பான். துபாய் அரபு நாடுகள்ல இருந்து வந்து தமிழ்ல வானூர்தியில் அறிவிப்பான். ஆனா சொல்ல மாட்டான். எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற மொழி இல்லைன்னா உன் அடையாளம் இல்லை. மொழியை பாதுகாத்து வைத்த இனங்கள் கடுகளவு இருந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழ்ந்திருக்கிறது. மொழியை அழிய கொடுத்து விட்ட இனம் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிரித்து விழுந்திருக்குது. இது வரலாற்று உண்மை. இது வரலாற்று உண்மை. இவர் யாரு போய் கேட்கறது? என்ன பண்ணி போடுவாங்க இவங்க அப்படின்னு. இந்த தேர்தல் முடியட்டும், நீ நிறுத்து நிறுவனத்தை நீ நடத்தி பார்ப்போம். மொத்த பேர் வந்தாங்க இதே மாதிரி டேரா போட்டு படுத்து, கூடாரம் போட்டு படுத்துக்கணும். நீ முதல்ல என் தாய்மொழியில் எழுது, கருமா அப்புறம் எந்த மொழியில எழுது. அப்ப இந்திக்காரன் வசதிக்கு இந்தியில எழுதிட்ட, இங்கிலீஷ்காரன் எந்த வெள்ளைக்காரி வந்து உன் சில்லி பவுடரை வாங்கி சமைக்கிறா? அப்ப என்ன இதெல்லாம் லொல்லு தானே. இங்க கீழே பாரு, இது கன்னடத்துல இருக்கு. இதே மாதிரி நீ tamil, இதே மாதிரி தமிழ்ல ஒன்னே கால் கோடி தமிழர்கள் நாங்க அங்க வாழ்றோம், எழுதி வச்சிருவியா? சொல்லுங்க. கோவப்படுறான் seeman, அவன் கத்துறான் seeman. தம்பி நான் கோவப்படலைன்னா கோடம்பாக்கத்துல இருந்து சினிமா எடுத்து படம் எடுத்து பொழைச்சிருப்பேன் தம்பி. இந்த கோபம் தான் இங்க வந்திருக்கு. அநீதியை கண்டு சகித்துக் கொள்ள முடியாமல் நீ கோவப்படுவாய், ஆனால் நீனும் என் தோழனேங்கிறார் சேகுவாரா. பண்ண பழகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயரடா விடுதலை என்கிறான் புரட்சி பாவலர். நாங்க இப்ப என்ன செய்யலாம்?
சும்மா அந்த சேட்டையெல்லாம் வச்சுக்க கூடாது. இந்த தேர்தலில் எண்ணற்ற பிரச்சனைகள், முதன்மை பிரச்சனைகளை முன்வைக்கிருக்கிறான். அதில் அதில் tamil ஆட்சி மொழி, tamil பண்பாட்டு மொழி, tamil வளவா வழிபாட்டு மொழி, tamil வழக்காட்டு மொழி என்ற கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் கொண்டு போவோம். இன்னைக்கு நீ நிறைவேற்றாம கடந்து போகலாம், ஆனால் ஒரு ஒரு நாள் நிறைவேறாமல் அது கீழே கிடந்து போகாது என்பதை அறிவார்ந்த tamil சமூக மக்கள் புரிந்து கொள்ளணும். என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், நீங்கள் எந்த மொழியும் படியுங்கள் நீங்கள் வாழ்வதற்கு, உங்கள் சொந்த மொழி tamil படியுங்கள் நம் இனம் வாழ்வதற்கு. இதை கோட்பாடா வச்சுக்கணும். உங்கள் வீடுகளுக்கு எத்தனை ஜன்னல்கள் இருக்கிறது அத்தனை சாளரங்களாக உலக மொழிகளை வைத்துக் கொள்ளுங்கள். நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக நம் தாய்மொழி தமிழை வைத்துக் கொள்ளுங்கள். அதான் முதன்மையானது. பெத்த தாயை பட்டினி போட்டு விட்டு நீங்கள் எத்தனை ஆயிரம் அன்னதானம் செய்தாலும் உங்களுக்கு ஒரு நன்மையும் ஒரு பலனும் கிட்டப்போவதில்லை, கிடைக்கப் போவதில்லை. அதை கவனித்துக் கொள்ளணும். மொழி செத்து விடக்கூடாது என்று செத்தான், மொழி செத்துருச்சு. இனம் செத்து விடக்கூடாது என்று செத்தான், இனம் செத்துருச்சு. இப்ப நீங்க என்ன செய்யலாம்னு இருக்கிறீங்க? ஆயுதம் மிச்சம் வச்சதை, அறப்போராட்டம் மிச்சம் வச்சதை அரசியலால் வென்று முடிக்கணும். அதற்கு tamil இளம் தலைமுறையினர் கிளர்ந்தெழணும். இல்லை என்றால் இதே மாதிரி தாய் நிலத்தில் tamil மொழியை மீட்க முன்னிறுத்தி போராடுகிற போராட்டத்திற்கு மதிப்பில்லை என்றால் இது நம் நாடான் பாரு. விடுதலை என்பது வெறும் சொல்லாக இருக்கிறது, பொருள் இல்லை அதிலே. விடுதலை பெற்றன மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது எதற்காக? அந்த மொழி வழி தேசிய இனங்களின் மொழி, கலை, இலக்கியம், கலாச்சாரம், பண்பாடு, வழிபாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, அவனுக்கான கல்வி, மருத்துவம், பெண்ணிய உரிமை, தொழில் வளர்ச்சி, பொருளாதார மேம்பாடு, இதையெல்லாம் காட்டு வளம், கனிம வளம், நிலவளம், நீர்வளம், மலைவளம், கடல் வளம், மண் வளம், இவற்றை பாதுகாப்பது, இதுக்கெல்லாம் தான் மொழி வழிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது.